தமிழகத்தில் திமுக கூட்டணியில் ஜெயித்த நாற்பது எம்பிக்களும் டெல்லியில் வடை சுடப் போகிறார்களா அல்லது மோடியை வழிநடத்த போகிறார்களா? முப்பெரு விழாவில் ஸ்டாலின் போட்டுக் கொடுத்த டெல்லி கணக்கு ஜெயிக்குமா? கலைஞரின் மனசாட்சியாக இருந்து முரசொலி மாறன் டெல்லியில் சாதித்ததை ஸ்டாலினின் மனசாட்சியாக இருந்து கனிமொழி சாதிப்பாரா? தன் அண்ணனை போன்று கிடைக்கும் பதவிகளை எல்லாம் வெற்றிகரமாக நடத்தி காட்டி தனக்குத்தானே தன்னை செதுக்கிக் கொண்ட கனிமொழி புதிய பதவியில் எப்படி ஜொலிக்கப் போகிறார்? இந்தியா கூட்டணியில் வலிவு நடத்தப் போவதிலும் அவருக்கு முக்கிய பங்கு இருக்க போகிறதா, அல்லது மைனாரிட்டி பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை வழிநடத்தும் பங்கில் முக்கிய பங்கை கனிமொழி ஆற்றப் போகிறாரா? இது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் டெல்லிக்கு கனிமொழி, தமிழ்நாட்டுக்கு உதயநிதி, ஸ்டாலின் போட்டு வைத்திருக்கும் மாஸ் திட்டம் என்னென்ன என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதையும் வெற்றியடைந்த ஸ்டாலின் இந்தியா கூட்டணியில் முக்கிய தலைவராகவும் ஸ்டாலினின் ஒவ்வொரு அசைவுகளையும் இந்தியாவின் ஊடகவியலாளர்கள் உற்று நோக்கும் வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிணாமத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றிக்கு பின் கட்சியில் அதிரடி மாற்றங்கள் நடைபெறும் என்று கூறினார்கள். ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக மட்டும் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் கட்சியில் அதிரடி மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. இதற்கடுத்ததாக கோவையில் நடைபெற்ற முப்பெரு விழா கூட்டத்தில் ஸ்டாலின் கூறிய குரல் தான், தமிழகத்தில் ஜெயித்த நாற்பது எம்பிக்களும் டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் கேன்டீனில் வடை சாப்பிடதான் போகிறார்கள் என்று ஏளனமாக பேசிய எதிர்கட்சிகளின் சமூக வலைதள செயல்பாட்டாளர்களுக்கும் எதிர்கட்சியினருக்கும் ஒரு மெசேஜை கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். அதுதான் என்னவென்றால், வடை சுடுபவர்கள் நீங்கள், நாங்கள் அல்ல என கூறியது மட்டுமல்ல, சர்வ வல்லமையோடு இருந்த மோடி அரசாங்கத்தையே கடந்த ஆட்சி காலத்தையே உண்டு இல்லை என்று கேள்வி கணைகளால் தொலைத்தெடுத்து அவர்களது தூக்கத்தை கலைத்து பல்வேறு ஒழுங்கீனங்களை இந்தியா முழுவதும் பாராளுமன்றத்தில் வெளியே கொண்டு வந்து காட்டி மோடியின் முகத்திரையை கிழித்ததில் திமுகவின் எம்பிக்களுக்குத்தான் பங்கு இருக்கிறது என்பதை தோலுரித்து காட்டினார் ஸ்டாலின். அது மட்டுமல்ல, அதற்கு பின் பேசியதைதான் அகில இந்தியாவே உற்று நோக்குகிறது. இப்பொழுது இந்திய நாடாளுமன்றத்தில் மீண்டும் மோடி அரசாங்கம் பதவியேற்றிருந்தாலுமே கூட இது ஒரு மைனாரிட்டி பிரதமராகத்தான் மோடி இருக்கிறார் என்றும், அப்படி மெஜாரிட்டியாக இருந்த பொழுது நாங்கள் உண்டு இல்லை என்று கேள்வி கணைகளால் தொலைத்தவர்கள் திமுக எம்பிக்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய நாற்பது எம்பிக்களும் மைனாரிட்டி பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார்கள் என ஸ்டாலின் சூளுரைத்ததுதான் இப்பொழுது அகில இந்தியாவே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஸ்டாலின் ஒற்றை புள்ளியில் வைத்த கோலம்தான் இந்தியா கூட்டணி என்னும் மிகப்பெரிய கோலம் உருவாகி அசைக்க முடியாத சக்தியாக இருந்த பாஜக அரசையும் மோடி அரசாங்கத்தையும் தவிடுபொடியாக்கி அவர்களதை துவாம்சம் செய்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஆட்சியில் அமரக்கூடிய சூழ்நிலைக்கு செய்ததற்கு முக்கிய காரணம் இந்தியா கூட்டணியை வடிவமைத்த சிற்பியான ஸ்டாலின் தான். அந்த ஸ்டாலின் இப்பொழுது மைனாரிட்டி பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்திற்கு எங்கள் திமுக எம்பிக்கள் அவர்களை வழி நடத்துவார்கள் என்று கூறியதற்கு முக்கிய காரணம் டெல்லியின் திமுக மனசாட்சியாகவும் ஸ்டாலினின் மனசாட்சியாகவும் கனிமொழியை உருவாக்கி இருக்கிறார் ஸ்டாலின். இது நடந்து முடிந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்திலேயே இது வெளியாகி இருக்க வேண்டிய அறிவிப்பு. அப்பொழுது திமுக எம்பிக்களிடையே நாடாளுமன்ற குழு தலைவரை யாரை போடலாம் என்று பேசிய பொழுதெல்லாம் டி ஆர் பாலு வழக்கம் போல் நானே இருந்து கொள்கிறேன் என்ற வகையில் அவர் பேசியதை தொடர்ந்து அந்த கூட்டத்தில் எந்த முடிவுகளும் எடுக்காமல் ஸ்டாலின் பொறுமை காத்தார். ஆனால் அவரது திட்டம் கனிமொழியை கொண்டு வருவதுதான். அதை இரண்டு நாட்களில் டி ஆர் பாலுவிடம் பேசி கனிமொழியை மக்களவை மற்றும் மாநிலங்களவை குழு தலைவராக இரண்டுக்கும் சேர்த்து கனிமொழியை அறிவித்திருந்தார். இந்த நடைமுறை என்பது காங்கிரஸ் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் இரண்டு கட்சிகளிலும் இருக்கும் நடைமுறையை பார்த்து இப்படி ஒரு மாற்றி கட்டமைத்து சீனியர்களுக்கும் இருந்த இடத்திற்கே இருக்க வேண்டும், கனிமொழியை திமுகவின் மனசாட்சியாக டெல்லியின் முகமாக மாற்ற வேண்டும் என்று ஸ்டாலின் முடிவெடுத்து அவரை அங்கீகாரம் செய்திருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டாஸ்க் தான் மெஜாரிட்டி இல்லாத பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை இந்த நாற்பது எம்பிக்களை வைத்துக் கொண்டு தமிழகத்திற்கு அதிகமான திட்டங்களை கொண்டு வர வேண்டும், தமிழகத்திற்கும் இந்தியா கூட்டணிக்குமான அடையாளமாக பெண் சிங்கமாக கனிமொழியை உருவெடுக்க வேண்டும் என்பதை அஜெண்டா செய்து கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின் என்றுதான் கூற வேண்டும். இது திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்களிடையே ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி இருந்தாலுமே கூட சீனியர்களுக்கு வேண்டிய அளவு செய்து கொடுத்து விட்டாச்சு. திமுக தலைவராக கலைஞர் மு கருணாநிதி இருந்த பொழுது சீனியர்களுக்கு எந்த அளவு செய்தாரோ அதை விட பன்மடங்கு ஸ்டாலின் செய்து விட்டார் என்றுதான் அறிவாலயம் கூறுகிறது. ஏனென்றால் டி ஆர் பாலுவிற்கு இவ்வளவு காலம் இருந்தும் எண்பத்தி ரெண்டு வயதிலும் இப்பொழுதும் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை அவருக்கு கொடுக்கிறார் ஸ்டாலின். அதுவும் இல்லாமல் அவர் மகனுக்கு தஞ்சையில் எம்எல்ஏ ஆக்கி அவரை இப்பொழுது தொழில்துறை அமைச்சராகவும் தனது மந்திரி சபையில் அமர்த்தி இருக்கிறார். இப்படி யாரையும் பிரித்து பார்க்கவில்லை. அதற்காக சீனியர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக ஆற்றல் மிக்க ஒருவரின் வளர்ச்சியை தடுக்கக்கூடாது. இன்னொன்று, திமுக தலைவராக கலைஞர் மு கருணாநிதி எப்படி டெல்லிக்கு மனசாட்சியாக முரசொலி மாறனையும் தமிழகத்திற்கு மு க ஸ்டாலினையும் வடிவமைத்தாரோ அதே செயல் திட்டத்தை இப்பொழுது டெல்லியின் மனசாட்சியாக கனிமொழியையும் தமிழகத்தின் மனசாட்சியாக உதயநிதியையும் உருவாக்க ஸ்டாலின் திட்டமிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஆட்சி கட்டிலில் திமுக இருக்கிறது. தமிழகத்துக்கு நிறைய திட்டங்களுக்கு நிறைய பணம் தேவை. மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசோ கூட்டணி கட்சியின் தயவோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் திமுகவுக்கு என்று இருபத்தி மூன்று எம்பிக்கள் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலிருந்து நாற்பது எம்பிக்கள் இருக்கிறார்கள். மோடி அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய வகையில் எதிர்த்தும் தமிழகத்துக்கு சாதகமான வகையில் காரியத்தை சாதிக்கவும் கனிமொழியிடம் அபாரமான திறமை இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டுதான் திமுக அரசாங்கத்திற்கும் பாஜக அரசாங்கத்திற்கும் ஒரு உறவு பாலமாக கனிமொழி இருக்க வேண்டும் என்றுதான் கனிமொழிக்கு இந்த வாய்ப்பை ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். கனிமொழியும் இவ்வளவு காலம் தனக்கு கிடைத்த பதவிகளும் தனக்கு கொடுத்த பதவிகளையும் திறம்பட செயலாற்றி மகளிர் அணிகளாகட்டும் நாடாளுமன்ற உறுப்பினராகட்டும் திமுகவில் முன்மாதிரியாகத்தான் திகழ்ந்திருக்கிறார் கனிமொழி. அந்த வகையில் இந்தியா கூட்டணியின் பெண் தலைவர்களில் முக்கிய அடையாளத்தோடு இருக்கக்கூடிய கனிமொழியை டெல்லியின் திமுக அடையாளமாக மாற்றி காட்டுவதன் மூலம் ஸ்டாலின் தனது ஆளுமையை செம்மையாக்கிக் கொள்ள முற்பட்டிருக்கிறார். பெண் இனத்தின் ஒட்டுமொத்த வாக்குகளையும் அல்ல கனிமொழியை உயர்த்தி பிடிப்பது மிகப்பெரிய சாதகமாக இருக்கும் என்பதை கடந்த கால தேர்தல் வரலாறுகள் ஸ்டாலினுக்கு பாடம் கற்பித்திருக்கிறது. அதே போன்று கனிமொழியை பொறுத்தவரை பணிவானவர், பண்பானவர். கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல எதிர்கட்சியினரும் பாராட்டும் வகையிலே டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் அரசியல் லாபி செய்து வந்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினராக டெல்லிக்கு கலைஞர் மு கருணாநிதியால் அனுப்பி வைக்கப்படுகிறார். அப்பொழுது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு கனிமொழி அளித்த பதில்தான் இன்று ஸ்டாலினின் காதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் டெல்லியின் குரலாக ஒலிப்பீர்களா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு சீனியர்கள் பலர் இங்கு பொறுப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்த பொறுப்புகளை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், என் வழியில் என்னை செயல்பட விடுங்கள் என்று முதல் நாள் என்று ஆணித்தரமாக கலைஞரின் மகள் என்பதை நிரூபித்து காட்டியிருந்தார் கனிமொழி. அதே சொல்வண்ணத்தில் தனக்குத்தானே தன்னை செதுக்கிக் கொண்ட சிற்பியாக கடந்த பதினெட்டு இருபது ஆண்டு காலம் டெல்லி வாழ்க்கையில் கனிமொழி செயலாற்றியதின் விளைவு இன்று அவர் திமுகவின் டெல்லி முகமாக மாறியிருக்கிறார் என்பதுதான் உண்மையான நிகழ்வு. கனிமொழி பொறுத்தவரை திமுகவில் கலை இலக்கிய பேரவையில் நுழைந்து மகளிர் அணி பொறுப்பாளராக ஏற்று தமிழகம் முழுவதும் மகளிர் அணிக்கு என்று மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மகளிர் அணிக்கு என்ன பல போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மாநாடு என்றெல்லாம் பலவாறாக நடத்தி காட்டி தனது ஆளுமையை நிரூபித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மாநிலங்களவைக்கே சென்று கொண்ட அவர் திமுக தலைவர் ஸ்டாலின் தலைவரானவுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் களமிறங்குகிறார் கனிமொழி. அப்பொழுது தன்னை எதிர்த்து பாஜகவின் மாநில தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். அவரை மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இப்பொழுது வெற்றியை சுவைக்கிறார். அதன் பின்பு இந்தியா கூட்டணி வடிவமைத்த ஸ்டாலினுக்கு இந்தியா கூட்டணியின் சார்பாக மகளிர் அணி மாநாடை ஒன்று நடத்தி காட்டி அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மகளிர் தலைவர்களை எல்லாம், பெண் சிங்கங்களை எல்லாம் அழைத்து வந்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி தேர்தலுக்கு முன்பாக ஒட்டுமொத்த மகளிர்களும் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருப்பவர்களுக்கு நான் குரலாக ஸ்டாலினும் இந்தியா கூட்டணியும் இருக்கும் என்பதை கனிமொழி உலகிற்கு எடுத்து காட்டினார். தூத்துக்குடியில் முதல் முறையாக ஜெயித்த பொழுது அதன் பின்பு மத்திய அரசோடு போராடி குலசேகரப்பட்டணம் ராக்கெட் ஏவுதளம் மற்றும் விமான நிலைய விரிவாக்கம், துறைமுகம் விரிவாக்கம் என அடிப்படை கட்டமைப்புகளை செய்த வண்ணமே இருந்தார். அதிலும் கடந்த காலத்தில் கொரோனா பேரிடர் காலம் மற்றும் இந்த மழை வெள்ளத்தால் தூத்துக்குடி பாதித்த பொழுதெல்லாம் முன்மாதிரியான நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் மக்களின் ஏகோபித்த நம்பிக்கையை பெற்றவராக திகழ்ந்தார். இதெல்லாம் அவரது அரசியல் வாழ்க்கைக்கும் ஸ்டாலின் கொடுக்கும் பதவிக்கும் முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. டெல்லிக்கு மனசாட்சியாக கனிமொழி இருந்தாலுமே கூட தமிழகத்திற்கு உதயநிதிக்கான பதவி காத்திருக்கிறது. உதயநிதி எப்பொழுதெல்லாம் திமுகவில் ஒரு நல்ல பதவிக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் கனிமொழிக்கு பதவி உயர்வு முன்பே கிடைத்து இருக்கிறது. இதுதான் ஸ்டாலினின் அதிரடி அரசியலாக இருந்திருக்கிறது. சேப்பாக்கம் தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவுடன் திமுகவில் இளைஞரணி அமைப்பாளராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பதற்கு முன்பாக திமுகவின் துணை பொதுச் செயலாளராக கனிமொழியை அறிவிக்கிறார் ஸ்டாலின். அதே போன்று இப்பொழுது தமிழகத்தில் துணை முதலமைச்சராக உதயநிதியை கொண்டு வரும் பணியை திமுக தலைமை செய்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்கும் பொழுது கனிமொழி நாடாளுமன்றத்தின் முக்கிய பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஸ்டாலின் இந்த பதவியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இது ஸ்டாலினின் அரசியல் வாழ்க்கையிலாகட்டும் குடும்ப வாழ்க்கையிலாகட்டும் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் தனது இரு கண்கள் போல் தமிழகத்தை உதயநிதி ஸ்டாலினும் டெல்லியில் இருந்து கனிமொழியின் சார்பாக நம்பகத்தன்மையோடு கழகத்தை அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு கொண்டு செல்ல முடியும் என்று ஸ்டாலின் வித்திடுகிறார். அதற்கு ஸ்டாலின் போட்டு வைத்த கணக்குகள் அனைத்தும் கூட்டணி கட்சிகளிடையே வெற்றி கண்டிருக்கிறது. குடும்பத்தில் இல்லாமலா போகும் என்பதை தான் அறிவாலயம் உரக்க கூறுகிறது. அந்த வகையில் தான் டெல்லியின் முகமாக, டெல்லியின் மனசாட்சியாக முரசொலி மாறன் எப்படி கலைஞருக்கு இருந்தாரோ அதே போன்று ஸ்டாலினின் டெல்லி மனசாட்சியாக கனிமொழி இனி இருப்பார். தமிழகத்திற்கு கலைஞருக்கு ஸ்டாலின் இருந்தது போன்று ஸ்டாலினுக்கு உதயநிதி இருக்க போகிறார் என்பதுதான் அறிவாலயத்தின் அஜெண்டாவாக இருக்கிறது. பார்க்கலாம், ஸ்டாலின் போட்ட கணக்குகள் இதுவரை ஜெயித்திருக்கிறது. இனி போட போகும் கணக்குகளும் எந்த அளவு அவருக்கு வெற்றியை கொடுக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.